கேள்வி.
சரி, அப்படி ஒருத்தன் வந்து இவ்வளவு நாள் சாதகம் பண்றான், இந்த கர்ம வினை எங்க போய் ஒளிஞ்சது?
ம்
அவனுடைய செல்லுல ஒளியில.
ம்
நீங்க சொல்ற மாதிரி செல்லுல ஸ்டோர் ஆகல, சூக்கும தேகத்துல ஸ்டோர் ஆகுமா? அந்த சூக்கும தேகத்தையும் யார் ஸ்டோர் ஆகுறது, யார் இயக்குறது சூக்கும தேகத்தையும்?
சரிங்க சாமி, அது கூட ஆன்மா. ம் ம்
ஆன்மா தான் இருக்கும். அப்ப ஆன்மால ஸ்டோர் ஆகுதா? ஆன்மாவுக்கு சுய அறிவு கிடையாது. ஏன்னா ஆன்மாக்கு தன்னுடைய கர்மாவை, சரி நீங்க சொல்ற மாதிரி கர்மாவை கட்டுப்படுத்தக்கூடிய அறிவு ஆன்மாக்கு இருக்குன்னு வச்சுக்கோ, அப்படிதானே சொல்ல வர்றீங்க?
ம் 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 ம்
அங்கதான் ஸ்டோர் ஆகுது. அந்த கர்மா தீர்ந்த உடனே அது அதுக்கே முக்தி கொடுத்துக்குதா? யாராவது பண்ணுவாங்களா கர்மா தீர்ற வரைக்கும்? ஜீரோ ஆக்கிட்டு கணக்கு நோட்ல இருக்கிற கணக்கு அழிச்சு விட்டு போயிடலாம்ல. நம்ம கையில தான் நோட்டு இருக்கு, நம்ம கையில தான் கணக்கு இருக்கு.
ம் ம்
எனக்கு பேலன்ஸே இல்லப்பா நோட்டை கீழே போட்டு நாமளே போயிடலாம்ல. எதுக்கு கணக்கு எழுதிட்டு இருக்கிறது? யாருக்கு காட்டுறீங்க இப்ப கணக்கை? நீங்க சொல்ற மாதிரி ஆன்மா கிட்ட தான் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னா யாருக்கும் அது கணக்கு காட்டிட்டு இருக்குன்னு அர்த்தம் இல்ல.
ஓகே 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 சாமி. ம் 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 புரியுது.
புரியுதா இல்லையா?
ஓகே, இன்னொருத்தனுக்கு காட்டி அதனால திருப்பி பிறவி எடுக்க வேண்டியது வருது அதெல்லாம். ம்
இன்னொருத்தனுக்கு காட்ட வேண்டி இருக்கு.
ம்
சொல்ற மாதிரி ஆன்மா தான் ஸ்டோர் பண்ணுது, எல்லா கணக்கையும் எழுதுது. சித்திரகுப்தம் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, எழுதுது.
ம் ம்
எழுதுறது யாருக்கோ காட்டுதுன்னு அர்த்தம். தனக்குத்தானே காட்ட வேண்டியது இல்லையே, தனக்குத்தானே காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
தனக்கு ம்
தனக்கு இந்த அறிவு வரும்போது எனக்கு கர்மா இருக்கு, அது தீர்ந்தா தான் முக்தி ஆகும்.
ம் ம்
அதாவது இந்த நோட்ல வந்து நான் நெல்லுன்னு காட்டணும், காட்டணும்னா யாருக்கு காட்டணும்?
ம் ம் ம்
சரி, அதுக்குள்ள கூட போக வேண்டாம், இந்த நோட்ல நெல்லுன்னு வந்தா நான் முக்தி ஆயிடுவேன் அப்படின்னு அதுக்கு தோணுது, தெரிய வருது.
ம் ம் ம்
நாம என்ன பண்ணுவோம், அழகா அந்த நோட்ல நெல்லுன்னு எழுதிட்டு போயிருவோம்ல.
போயிடும். ம்
ஏன் இவ்வளவு பாடுபடுறீங்க? நீதான் ஏன் ஆன்மா, இதுதான் முதல்ல கேட்டேன், நீதான் ஏன் ஆன்மா, உனக்கு நீயே முக்தி கொடுக்க ஏன் சமாதியெல்லாம் போற, ஏன் தியானம் பண்ற, உனக்கு சர்வ வல்லம் இருக்குல்ல.
ம்
இங்கதான் அத்வைதம் முடிஞ்சு போச்சு. ஏன் அத்வைதம் கூட முடிஞ்சு போச்சு? அது இந்த அணு வந்து சுத்தமாயிட்டே போனா போய் பரமாத்மா ஆயிடுமான்னு ஆகாது.
ம் ஆயிடும் இல்ல சுவாமி.
ஆகாது. எப்படி ஆகும்? நில்லுன்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கர்மா நில்லுன்னு ஆயிடுச்சு.
ம் ம் அது
ஆயிடுச்சுன்னா ஆன்மா நில்லுங்கிற நோட்டை தூக்கிட்டு எங்க போகுது?
அடுத்தது கடவுள் ஸ்டேஜுக்கு தானே போயிடணும் சாமி. அது
போனா எப்படி போகும்? போகுமா? கூப்பிட்டுக்குவாங்களா? போகும்.
இது அடுத்த நிலைக்கு போயிடும் போயிடும்ன்றது.
எப்படி போகும்? ஆன்மா எப்படி போகும்? நோட்ல நில்லுன்னு வந்துருச்சு சாமி.
ஓகே சாமி.
இது கூட உங்களுக்கு தியரிட்டிக்கலா இருக்கா, பிராக்டிக்கலா புரியலையா?
இல்ல சாமி, இந்த ஆன்மா வந்து அந்த இடத்துல அந்த தன்னுடைய மாய அந்த கெமிக்கல்ஸ், இந்த மாய சக்தியை ஏதோ ஒண்ணு அந்த இத சுத்தமாக்கிடுச்சுன்னா அது தூய்மையான நிலையோட அடுத்த ஸ்டேஜுக்கு இல்ல சாமி போயிடணுவாங்க.
ம்
அடுத்து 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 ம்
போகாது, இழுக்கத்தான் படும்.
இழுக்கத்தான் படுன்றீங்க.
ஆமா, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே தான்.
ம்.
ஆன்மா போக முடியாது. அப்படி போற வல்லமை இருந்துச்சுன்னா இது சுத்தம் பண்ணிட்டோம்னா நான் இங்க போலாம் அப்படிங்கிற அந்த தெரிஞ்சிச்சுனாவே அது தன்னைத்தானே சுத்தம் பண்ணிட்டு போயிடுமே.
ம். ம்.
எனக்கு கர்மா இருக்க தீர்ந்த உடனே நான் நிறைய நிலைய இறைவனாவே ஆயிடலாம் அப்படின்னு தெரிஞ்சு நோட்ல டக்குன்னு இன்னும் எழுதிட்டு போயிருமே.
ம்.
நோட்டை கீழே போட்டே போயிடும்ல. நான் தான் இறைவன், நான் யாரு கணக்கு காட்டணும்?
ம்.
நான் யாரு கர்மாவை நிர்ணயம் பண்ணணும்?
ம்.
நான் எங்க புண்ணியம் பாவம் இந்த ரெண்டு மணியும் நான் எதுக்கு தீக்கணும்? நான் தான் இறைவன், சர்வ வல்லம் எனக்கு இருக்குன்னா எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா சொல்லிட்டு போவேன் எனக்கு எதுவுமே இல்லப்பா பாத்துக்கப்பா நோட்டை அப்படிங்கிற கூட இன்னொரு ஆள் வேணுமே.
ம். ம்.
நான் ஆன்மாங்கிறது நிஜம், மாற்றமே இல்லை.
ஓகே சாமி. ஓகே.
பிரம்மங்கிறது நிஜம் இல்ல.
ம்.
நான் பிரம்மங்கிறது நிஜம் இல்ல. பிரம்மத்தோட போய் கலக்கலாம். அந்த கலக்கரம் எப்படி இருக்குன்னா, இது எதுக்கு இவ்வளவு வந்துச்சுன்னா பிரம்மாவோட போய் கலக்கும்.
ம்.
பிரம்மா இல்ல, பிரம்மத்தோட பிரம்மத்தோட போய் கலக்கும் அப்படிங்கிறீங்க.
ம். ம். ம்.
இப்ப ஆன்மாக்கு அந்த வல்லமை இல்லைங்கிறது விளங்குதா இல்லையா?
ஓகே ஓகே, அது சொல்றீங்க. ஓகே.
இருக்குன்னு நினைச்சுக்குது இல்லையா?
ம். ம்.
நான் தான் நடத்துறேன்னு நினைச்சுக்குது இல்லையா?
ஓகே சாமி.
பேரு தான் ஆணவ மலம்.
ம்.
அடுத்தது என்னன்னு தெரியாம இருக்கிறதுக்கு பேரு திரை. இந்த திரை இருக்கும்.
ம்.
இந்த திரை எவ்வளவு வலிமை வலிமையானது, ரொம்ப ரொம்ப வலிமையானது.
கண்டிப்பா.
பூமியில இருக்கிற எல்லா சக்தியும் விட என்ன சொல்றீங்க, பெண் பெரிய மாய. பிரம்மச்சாரி எடுத்துக்கிட்டா பெண் பெரிய மாய, சம்சாரி எடுத்துக்கிட்டா காசு பெரிய மாய.
மாயை. ஆ.
ஏன்னா அவனுக்கு பெண் வந்து எளிமையாயிடும். ஏன்னா டெய்லி
ஆமா ஆமா. ஓகே.
அவனுக்கு காசு பெரிய மாய, வீடு குழந்தைங்க பெரிய மாய, இப்படி தோணும்.
மாயை. ம். ஓகே சாமி.
எல்லாத்தையும் விட மிகப்பெரிய மாய எதுன்னா இந்த ஆணவ மலம் தான்.
ம்.
அது இருக்குதுன்னு கூட அது அதனுடைய இயல்பை கூட புரிஞ்சுக்க முடியாது.
ம்.
இதுக்கு கீழே தான் கர்ம மலம் வரும், அதுக்கு கீழே தான் மாய மலம் வரும், அதுக்கப்புறம் தான் வந்து அகங்கார மலம் வரும். இந்த ஆணவம் கர்மம் மாயெல்லாம் வந்து சூக்ம தேகத்துக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கும்.
ம்.
ஸ்தூல தேகத்துக்கு வராது.
ம்.
ஸ்தூல தேகத்துக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை.
ம்.
ஸ்தூல தேகம் அகங்காரத்துல ஒரே விஷயத்துலதான் இயங்கும். அகங்காரம், மனம், சித்தம், புத்தி, இதுக்குள்ளேயே இயங்கிட்டு இருக்கும். இதுக்குள்ளேயே பெரிய பாடு. இதெல்லாம் விட்டுட்டு அகங்காரங்கிறது எனது அப்படிங்கறதுல வர்றது. ஏதாவது சொந்தமா ஒரு உடைமை வச்சுக்கிட்டா எனது வந்துரும்.
ம். எனது வந்துரும். Okay okay.
அதனாலதான் பட்டினத்தாரு அவனை பெரிய சம்சாரின்ட்டாரு.
ஆ. திருவோட. ம்.
அந்த ஒரு பொருளுக்கே வந்துரும்.
ஓ. ம்.
மும்மலம் இல்ல, அது ஒரே ஒரு பொருளை வச்சிருந்தாவே இது கீழே வந்துரும். இதுக்கு பேரு அசுத்தமாயான்னு பேரு.
ம்.
மலத்திலே மோசமானதான்.
ஓ.
இந்த மாதிரி ஆன்மா தூய்மையாயிட்டே போகும்.
ம் ம்.
ஆணவ மலத்தை நின்றோம், அடுத்த இடத்துக்குள்ள போக முடியாது.
ஓ.
ஆன்மாவுடைய சக்தி எது வரைக்கும்னா அகங்கார மலத்தை சுத்தம் பண்ணிக்க முடியும்.
ம்
அதனால
ம்.
எனதுங்கிற விட்டுறலாம். நம்ம துறவு போகணும்னு நினைச்சா போயிடலாம்,
ஓகே. ஆ, விட்டுடலாம். ஓகே. ம் ம்.
போக முடியும்ல.
கண்டிப்பா. ம்
மனுஷன் நினைச்சா போகணும்ல, ஆணோ பெண்ணா போயிடலாமே, நினைச்சா போயிடலாம். அவன் தான் அவனுக்கு தடை இல்லையா?
ம். ஆமா சாமி.
யாரு வந்து குறவழியில எல்லாம் கை வைக்க போறது இல்லை.
கையெல்லாம் வைக்க போறது. ஓகே. ஆ.
வச்சாலும் போயிட்டு போகுது. துறவுன்னு நினைச்சிட்டா அவ்வளவுதான்.
ம் ம்
நீ துறவு வந்துட்டு செத்துட்ட அவ்வளவுதான். நீ துறவு வந்துட்ட, அது அவங்களுக்கு பிடிக்கல, குறவழியில வச்சுட்டாங்க.
ம். பிடிக்கல ச ஓகே. ம்
ஆனா துறவு வர்றதை தடுக்க முடியலையே. இந்த அகங்கார மலத்தை ஒழிக்க முடியுது இல்ல.
ம்
அந்த அசுத்தமாயங்கிறத கிளீனா ஒழிச்சிட முடியுது. ஒழிச்ச உடனே இவங்க கொன்னுட்டாங்க நம்மள, அது வேற பாயிண்ட்.
ம் ம்.
ஆனா ஒழிக்க முடியுது இல்ல, தடை அவங்க இல்லையா?
ஒழுக்க முடியும். ஆமா, ஈஸியா நம்ம கையில இருக்குது. ம். ஓகே. ம் ம்.
துறவு வர்றான், ஐயோ என் பிள்ளைய அழுகுதே, திரும்ப போயிடுறான். இப்ப திரும்ப கொண்டு போனது அவன் தானே. சோ போக முடியும், வரவும் முடியும் இல்ல.
வர முடியும்.
இந்த மாதிரி ஆன்மாவுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு, சின்ன சுதந்திரம்.
ம் ம் ம்
இந்த அகங்கார மலத்தை ஒழிக்கிறதுக்கு உண்டான சுதந்திரம் அவனுக்கு இருக்கு.
ம்
அந்த வல்லபம் அவனுக்கு இருக்கு.
ம்.
இது சர்வ வல்லவம் கிடையாது. ஆனா இந்த இது வழங்குதா?
ஓகே ஓகே சாமி, இது ஓகே ஓகே. அந்த இடம். ம். இது.
அகங்கார மலத்தை, இந்த அகங்கார மலத்துக்குள்ள ஏகப்பட்ட மாயா இருக்கு,
ம். ஓ. ஓ.
பெரிய திரைகள் இருக்கு. இதுக்குள்ள நாலு திரை இருக்கு.
ம்
இந்த அசுத்த மாயாங்கிறதுக்குள்ள நாலு திரை இருக்கு.
ம் ம்.
வள்ளல்சாமி ஏழு திரை சொன்னாரா?
ஆமா சாமி.
ஆனா எட்டு இருக்கு.
ஓ.
இது இந்த அகங்கார மலத்துக்குள்ள நாலு இருக்கு.
ம்
அகங்காரம், மனம், சித்தம், புத்தி, இது எல்லாமே அசுத்த மாயா.
ம் ம் ம்.
இது இந்த நாலு திரை இருக்கு. இந்த நாலு திரையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது.
ஓகே சாமி. ம்.
மன உறுதி இருந்தா உடைச்சிடலாம்,
ஓகே. ஆ.
யார் வேணாலும் உடைக்கலாம்.
ம்.
உடைக்க முடியும்.
உடைச்சவங்களும் இருக்காங்க. ம்.
உடைச்சு உடைச்சதுக்கு இருக்காங்க.
எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க. ம் ம்.
இப்ப கூட ப்ரொஃபசர் போயிட்டாரு, திருவண்ணாமலை போய் உட்காந்துருக்காருல.
ஆமா சாமி.
உடைச்சிடலாம், திரும்ப வரலாம்.
ம் ம்.
அவனையும் உடைச்சிடலாம், அவனையும் திரும்ப வரலாம், அதை தாண்டியும் போலாம்.
ஓகே. ம்
உடைக்க முடியும், அந்த நாலு திரைகளையும் உடைக்க முடியும்.
ம்
ஆனாலும் அதுக்கும் இறையருள் வேணும்.
ம்.
அதுக்குள்ள போக வேண்டாம், அந்த பாயிண்ட்ல போக வேண்டாம், இறையருள் வேணும்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த ஒரு சூ இந்த ஒரு வல்லவம் ஆன்மாக்கு இருக்கு.
ஆ ஆ. ம் ம்
ஆனா maya, கர்மா, ஆணவம், இந்த மூணு மலத்தையும் ஆன்மா உடைக்க முடியாது.
ம் ம்
இறைவன் ஒழிச்சு உடைச்சாதான் முடியும். இறைவன் எப்படி உடைக்கணும்னா, ஒன்னா நேரடியா வரணும், இல்ல குருவா வரணும், இல்ல குருவுடைய நூல் அல்லது குரு சொல்கிற உபதேசம்.
ம் ம்
சத்சங் பேசுறோம் இல்லையா, இது மூலமா மட்டும்தான் இந்த மூணையும் உடைக்க முடியும்.
ம் ம் ம்.
தன்னால ஆன்மாவுக்கு உடைக்க முடியாது. ஏன்னா இது இருக்குதுங்கிற ஞானமே ஆன்மா கிடையாது.
இதுவே தெரியாது. ஓ. maya, கன்மம், அகங்காரமா?
ஆணவம், ஆணவம், கன்மம், மாயை, மேல இருந்து கீழே வந்தா
நானும். ம். மாயை. ம் ம்
மேல இருந்து கீழே வந்தா ஒன்னு ரெண்டு மூணு ரேங்க் வச்சிட்டீங்கன்னா ஆணவ மலம் தான் முதல், அடுத்து கன்மம், அடுத்து maya.
ம். முதல். ம். ம்.
இது புரியல அப்படின்னா ஆணவ மலம் நான் ஆன்மாங்கிறது.
ஓகே சார். ம்.
இதையே நான் பிரம்மம்னு கூட நினைச்சுக்கலாம். அப்படி சொன்னாலும் அது ஆணவ மலம் தான். நான் ஆன்மான்னு சொன்னாலும் அது ஆணவ மலம் தான்.
ம்.
நான் இருக்கு இல்லையா, அது ஆணவ மலம் தான்.
ம்.
நான் அப்படிங்கிற குறிப்பிட்டதுல ஒரு பொருளை, அப்ப அதுன்னு ஒரு பொருள் இருக்குன்னு அர்த்தம்ல.
பொருள். ஆ, நான். ம். ம்.
நான் சொன்னா இப்ப வேற என்ன ஒண்ணு அதுன்னு இருக்குல்ல,
அது ஒண்ணு எதிரில் ஒண்ணு. ம்.
அப்ப இருமை வந்துருது இல்ல.
இருமை வந்துடுது. ம்.
எதிரில் ஒரு பொருள் எப்படி இருக்கும், உலகங்கிற இன்னொரு இடம் இல்லாம, இப்ப மும்மை வந்துடுது இல்ல.
ம். ம்.
அப்ப நான் குறிப்பிடுவதே உலகங்கிற ஒரு பொருளை மறைபொருளா குறிப்பிடக்கூடிய வார்த்தை தான் நானே.
ம். ஓ.
நான் சொன்னாவே அங்க அது இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு உலகம் இருக்கு, அப்ப மூணுமே இருக்குன்னு அர்த்தம். ஒடுக்கம் கிடையாது. அது ஆன்மா வந்து ஒடுக்க நிலை கிடையாது.
ம். ஓ.
இது விளங்குதா?
ஓகே சாமி, ஓகே சாமி. ம்.
ஆன்மா ஒடுக்க நிலை, ஒருமை அல்ல, ஏகம் இல்லை.
ஒருமை. ம்.
ஏகம்
அத்வைதம் அல்ல அந்த இடம். ம்.
அத்வைதம்ங்கிறது என்ன அர்த்தம்? முதல்ல இரண்டல்லேன்னு அர்த்தம்.
ஒரே பொருள் சாமி.
ஒரு ஏகம் அத்வைதம்னா இரண்டற்ற நிலை, ஒன்னாகல, ஆனா இரண்டற்ற நிலை.
இரண்டல்ல. ஆ. இரண்டல்ல. ஆ. ஏகம். ம். இரண்டு அற்ற நிலை.
கத்திரிக்காயும் காம்பு ஒட்டி இருக்குல்ல, அது ரெண்டும் ஒண்ணுதான், ஆனா ஒன்னாயிடுமா?
ம். ம். எப்படி சாமி, எப்படி சாமி? புரியல. கே ஆ.
கத்திரிக்காயும் காம்பு ஒட்டி இருக்குல்ல,
ஆ.
கத்திரிக்காய் அதனோட காம்பு ஒட்டி இருக்குல்ல, அதோட
ஆ, ஓகே ஓகே. ஆமா சாமி.
அது இரண்டற்ற நிலை, ஆனா ரெண்டும் ஒன்னா.
ம். இல்ல இல்ல, கத்திரிக்காய் வேற காம்பு வேற, பிரிச்சா பிரியும். ம்.
ஆனா பார்த்தோம்னா கடையில போய் பார்த்தா அப்ப காம்பு காம்போட சேர்த்து கத்திரிக்காய் கொடுக்குறேன்னு கேக்குறான் இல்லையே, அதே சேர்த்தானே வாங்கிட்டு வரோம்.
ஒன்னா தெரியும். ம். ம். சரிதான். ஓ.
இது மாதிரி இரண்டற்ற நிலைங்கிறது அத்வைதம், ஏகங்கிறது வேற.
ம். ம். ம்.
அத்வைதம் இரண்டற்ற நிலைதான்,
ம். ம். ஓகே ஓகே.
ஏகம் அல்ல.
ம்.
அந்த அத்வைதத்திலேயே வந்து மும்மை வந்துடும். நான் சொல்றோம் இல்லையா, நான் சொன்னாவே அதுன்னு ஒண்ணு இருக்குதுன்னு அர்த்தம்.
ம். எதிரில் ஒரு பொருள் இருந்தாதான் நான் பிரிச்சு பாக்குறோம். ஓகே. ம்.
பின்னாடி எல்லாமே வந்துரும். நான் பிரம்மம்னு பின்ன எப்படி சொல்லுவ நீ?
ம்.
என்ன பல தடவை டெய்லி டெய்லி போய் பிரம்மா பிரம்மத்தை பார்த்து பரம்பொருளை பார்த்துட்டு திரும்பி வரேன் மாதிரி
ம்.
பார்த்தேன்னா எங்கேயா பார்த்த? அதான் அங்க பார்த்தேன்னு நீ எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அங்க பார்த்தேன்னா பிரம்மம் அங்க இருக்கு, நான் இங்க இருக்கேன், ஒரு இடம் இருக்கு. அப்ப அங்கேயே மூணு மூணு வந்துருச்சுல்ல.
அப்ப ரெண்டு பொருள் ஆயிடுது, மூணு பொருள். ம்.
இப்ப பொய் பேசுற.
ம். ம்.
பிரம்ம அனுபவத்தை வாயிலிருந்து என்ன ஒரு சொல்லவே முடியாது.
ம். கரெக்ட். ஓகே. ம்.
அதனால
ம்.
மே பிரம்மான்னு சொல்றது வந்து மே பிரம்மா வேற, மே பிரம்மம் வேற. மே பிரம்மான்னு சொல்லிக்கலாம், நான் பிரம்மன், நான் விஷ்ணு, நான் ருத்ரன்னு சொல்லிக்கலாம்.
ம்.
ஏன்னா தவம் பண்ணா இந்த நிலைகளை ஒரு நாள்ல அடையலாம்.
ம். ம்.
ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு வகை தெய்வங்கள்,
ம்.
ஒரு பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய தெய்வங்கள்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
ஆனா நான் பிரம்மம்னு சொல்ல முடியாது.
ம்.
நான் பிரம்மம்னு சொன்னா அங்க அதான் இந்த சிக்கல் வந்துருமே.
ம். Okay sir. Okay.
அது ஆணவ மலத்தை, ஆணவ மலம் இருக்கிறதே தெரியாம புலம்பிட்டு இருக்கிற வேலை அது.
ம். ஓகே.
ஏன் அத்வைதம் அங்கேயே நின்று போச்சுன்னா, அத்வைதம் ஒரு திரை இருக்கு. அத்வைதத்துக்கு அப்புறமும்
ம்.
இருக்கிற அந்த எட்டாவது திரையை தாண்டி பார்க்க முடியாது. ஏன்னா நான் பிரம்மம் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து நின்று போயிடும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அது பார்க்காது. எப்படி போகும் அது? ஒரு பொருள் நுண்மையா சுத்தமா ஆயிட்டே போயிட்டே இருக்கு.
ம். ம்.
ஆன்மா வந்து ரொம்ப பரிசுத்தம் ஆயிடுச்சுன்னா அடுத்த இடத்துக்கு போயிடுதா?
ஆமா. ஆ. அதே சமயம்
அடுத்த இடத்துக்கு எப்படி போகும்? போக முடியாது. அதனால ஆன்மாக்கு இந்த வல்லவம் தான் இருக்கு. அதாவது
இவ்வளவு தூரம் தான் போ, இந்த டிராவலிங் இவ்வளவு தான் பண்ண முடியும்.
சுத்தி செய்யக்கூடிய வழி மட்டும்தான் அதுக்கு இருக்கு.
ம். ம்.
ஆன்மாவுக்கு தானா சுத்தம் பண்ணாது. குரு வேணும், இல்லை இறைவன் வேணும்.
ம். அதுதான் திருவருள்ன்றாங்க. ம்.
அதுதான் திருவருள்ங்கிற. திருவருள் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாது.
ம்.
ஒரு ஒரு வேலையும் செய்ய முடியாது. அகங்கார மலத்தை உடைக்கலாம் சாமி.
ம்.
உடைச்சிட்டு வந்தா வேற வடிவத்துல அது வந்துரும்.
ஓ.
இந்த அசுத்த மாயாங்கிற அகங்கார மலத்தை நாலு திரைய டப்புன்னு ஒரே நிமிஷத்துல உடைச்சிட்டு வெளியே வந்துடலாம்.
ம்.
ஏன்னா வீடு வாசல் எதுவும் வேணான்னு பட்டினத்தார் போனார்ல, ஏன் சாமி முக்தியாத உடனே இந்த மூணு மலம் போகணும்.
ம். ஓகே சாமி. ம். ம்.
ஆணவம், கண்மம், மாயை மூணும் போகணும்.
ம்.
போச்சுன்னா அது வந்து இறைவன் ஆயிடுமா? ஆகவெல்லாம் ஆகாது. தன்னை உணரும்.
ம்.
இது மூணும் குறைய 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 தன்னை உணரும்.
ம்.
தன்னை உணர்ந்து விட்டா அங்கே நிக்கிறது இல்ல. அதுக்கப்புறம் தான் பதியறிவுன்னு வரும்.
ஓ.
அது கீழே இருக்கிறதெல்லாம் வந்து சிற்றறிவு தான்.
சிற்றறி. ஓ.
அப்படி தன்னை